மதுரை மாவட்டம் அருகே முத்தூட் பைனான்ஸ் சமூக பொறுப்பு திட்டம் மூலமாக டிராக்டர் மற்றும் தண்ணீர் வண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முத்தூட் பைனான்ஸ் தங்களது CSR திட்டம் மூலமாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக சுகாதார மேம்பாடு, கல்வி மற்றும் சுற்றுச்சூழல். இதனைத் தொடர்ந்து மதுரை வன சரகத்திற்கு முத்தூட் பைனான்ஸ் சமூக பொறுப்பு திட்டம் மூலமாக சுமார் 9,14,000 மதிப்புள்ள டிராக்டர் மற்றும் தண்ணீர் வண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. டிராக்டர் வழங்கும் நிகழ்ச்சியை மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா துவங்கி வைத்தார். மாவட்ட வன அலுவலர் தருண்குமார் டிராக்டர் வாகனத்தை பெற்றுக் கொண்டார். நிகழ்ச்சியில் மாவட்ட வன கண்காணிப்பாளர் ஜெயராம், மாவட்ட வனசரகர் சிக்கந்தர் பாட்சா, சமூக வனத்திட்ட வனசரகர் கந்தன், வனசரகர் பாஸ்கர பாண்டியன், சமூக வனத்திட்ட வனசரகர் சங்கர், வன காப்பாளர் ரமேஷ்குமார், முத்தூட் மதுரை மண்டல மேலாளர் அருண்குமார், CSR manager Jayakumar, marketing Karthik, Muthoot அலுவலர் ஹரிஷ், ரத்தினகுமார் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக மதுரை மாவட்டம் செய்தியாளர் துலாம் சரவணன்.